ஆயுஷ் உள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர் அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. தேர்வு பெற்ற அனைவருக்கும் இன்று இமெயில் மெசேஜ் வந்துவிடும். உங்கள் இமெயில் மெசேஜை பார்க்கவும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்திருக்கு. முதற்கட்ட தேர்வு முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தம்பது பேர் எழுதியிருக்காங்க. அதில் ஒன் is to two என்ற விகிதத்தில் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் செயல்பட் செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மெயில் எப்படி வரும்னா, இப்படி வந்திருக்கும் உங்களோட. ஸோ இல்லம் தேடி கல்வி திட்ட ஆர்வலர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மெயிலில் போய் செக் பண்ணிங்கன்னா இந்த மெயில் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா மெயில் கீழே வந்து ஸ்பேம் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸ்பேம்குள்ளே போனீங்கன்னா இந்த மெயில் வந்திருக்கும் பாருங்கள். So dear candidate, greeting from Keltron. So Keltron கிட்ட இந்த மெயில் வந்திருக்கு. அண்ட் இது வந்து எக்ஸாம் இன்றைக்கி கிடையாது, நாளைக்குன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் ஐந்தாம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜூன் ஐந்துலேருந்து என்ன இருக்குன்னா, ஜூன் ஆறாம் தேதி மாற்றிருக்காங்க. அந்த மெயிலில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த examination location and timing along with user name and password will be communicated separately via email. அந்த டேட்டு, டைமு, அதுக்கப்புறம் மெயில் ஐடி, பாஸ்வேர்டு, இது எல்லாமே இன்னொரு மெயில் வரும்னு சொல்லியிருக்காங்க. The examination will be forty five minutes computer based test. Assess your skill and will be provided the with the computer in the examination center. Please ensure the complete the examination within forty five minutes on commencement. Uh, you will be shared with the username, password unique and should be only accessed by you. So நமக்கு இன்னொரு மெயில் வரும். அந்த மெயிலில் வர பாஸ்வேர்டு, யூசர் ஐடி மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாதுன்றாங்க. புதுசாக எதுவும் பண்ண முடியாது, அதை வச்சு தான் யூஸ் பண்ண முடியும். So you are also strictly instructed to the share the email and content if any format with anyone. In case of any violation, you will be made disqualified. உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த இன்ஃபர்மேஷன், அந்த இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் அதை தாண்டி இருக்கிற அந்த யூசர் ஐடி, பாஸ்வேர்டெலாம் வெளில கொடுத்தா இது வயலேஷன் சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, இதுதான் அடுத்து இதை தான் கொடுத்து வச்சுருக்காங்க. தேர்வு மையங்கள் மாவட்ட தலைநகரில் உள்ள பள்ளிகள் அமைக்கப்பட்டது. ஒரு சில இடங்களை தவிர எல்லா இடத்துலையும் அமைச்சிருக்காங்க. தேர்வுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக தேர்வு மையத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வரும்பொழுது பயோடேட்டா ஃபார்ம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இமெயிலில் வருவதற்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அதையும் எழுதின்னு வர சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, வருகின்ற கல்வியாண்டில் இல்லம் தேடி கல்வி மையங்களை தொடங்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டில் ஆரம்பத்தில் இல்லம் தேடி கல்வி மையத்தை தொடங்க வேண்டாம். ஏனென்றால் இத்திட்டத்தில் சில மாற்றங்கள் செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. எனவே புதிய அரசாணை வரப்பட்டதும் மையத்தை தொடங்கலான்றாங்க. ஸோ ஸ்கூல் ஓப்பன் ஆனவுடனே யாரும் இல்லம் தேடி திட்டத்தை அந்த சென்டர் ஸ்டார்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க கிளியராக. ஏனென்றால் புரியுதுங்களா? சில மாற்றங்கள் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு அரசாணை வந்த பிறகு தொடங்கலான்றது தான் செய்தியாக வந்திருக்கு. உங்கள் மெயிலையும் போய் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி மெயில் வந்திருக்குன்னா, யாருக்கெல்லாம் இந்த மெயில் வந்திருக்கோ நீங்கள்லாம் அடுத்த மெயிலுக்காக காத்துட்டு இருக்கலாம். உங்களுக்கான யூசர் ஐடி அப்புறம் பாஸ்வேர்டு இதெல்லாம் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் எக்ஸாம் சென்டர் எழுதி உங்களுக்கான வாய்ப்பினை பெற்றுக்கொள்ள என்னுடைய வாழ்த்துக்கள்.